ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜி பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றாரு? பிராணி
புளியோதரை,
பிரியாணி சாப்பிட்றாரு. புளியோதரையை சும்மா சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே ஒரு கவர் தெரியுதுங்களா? இங்கே ஒரு பார்சல் தெரியுதுங்களா? இங்கே நூல் தெரியுதுங்களா?
கருவேப்பிலை, கருவேப்பிலை,
கருவேப்பிலை தெரியுதுங்களா? ஸோ எஸ்எஸ்லேருந்து நம்ம வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
இதுதான் கருவேப்பிலை.
அவசர அவசரமாக கிளம்பிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து we are going to
இப்போ நம்ம மூவிக்கு போக போகிறோம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து மூவிக்கு கிளம்புறோம்.
திருமணம்.
ஸோ அதுக்காக நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ நைட் ஷோ தான். ஸோ நம்ம வந்து ஒரே ஒரு க்ரீம், இந்த க்ரீம் மட்டும் தான் போட போகிறோம். அப்படியே கிளம்ப போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சு போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம். That's it. ஃபைனலாக வந்து லிப் பாம். ஸோ போட்டோம்னா நம்மளுடைய மேக்கப் ஓவர். லிப் பாம் போட்டு நான் அப்படியே விடுவேனா? விட மாட்டேன். என்ன போடுவேன் மம்மி?
லிப்ஸ்டிக்கு
லிப்ஸ்டிக்கு.
எங்கள்
ஸோ விஷாந்த் தான் வந்து கேமரா பிடிக்கிறான், சரியாக பிடிக்கவே மாட்றான், இப்படி ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். ஓகே, ஃபினிஷ்.
பாருங்க, எனக்கு இந்த லிப் பாம் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ
வாசனை இங்க பாருங்க, இது எனக்கு பிடிச்ச வாசனை. நான் டெய்லியும் கொண்டு போவேன். இந்த
அவருக்கு இந்த லிப் பாம் ரொம்ப பிடிக்கும். அவர் ஸ்மெ இந்த லிப் பாம் கிடையாது.
இந்த வாசனை
மோஸ்ட்லி நம்ம வந்து எந்த லிப்ஸ்டிக்கு இல்லை லிப் பாம் எது இது பண்ணாலும் அவர் ஸ்மெல் பண்ணுவார். ஸ்மெல் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மேக்கப் வந்து ready. So just one cream மட்டும்தான்.
இது எனக்கு இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது. இது அதில் இது ஒரு லைட்டு
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லிப் கிளாஸ் அவ்வளோதான். கொஞ்சம் அப்படியே ஷைனிங்காக இருக்கிறதுக்காக.
உடம்பு கடை உடம்பு எப்படி எது வாசனை வச்சிச்சு. இது என்ன ஃப்ளேவரு?
ஆ ஆன்னுவார்.
என்ன ஃப்ளேவரு?
இது வந்து இது
இந்த ஃப்ளேவர் ஃப்ரூட் ஃப்ளேவர்
ஆமாம், ஃப்ரூட் ஃப்ளேவர் தான். ஏதோ ஒரு ஃப்ளேவர், ஃப்ரூட் ஃப்ளேவரில் தான் இந்த லிப் பாம் வாங்கினேன்.
சூப்பராக இருக்கும்.
எனக்கே மறந்துடுச்சு. ஸோ லிப் கிளாஸ்
உடம்பு கடை உடம்பு கடை உடம்பு கடை. இப்போ இது ப்ளூபெரின்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு ஃப்ரூட்டில் வந்து வாங்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய மேக்கப் வந்து ரெடி. நம்ம வந்து இப்போ மூவிக்கு வந்து போக போகிறோம். என்ன மூவின்னு சொல்லிட்டு அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன். Okay, bye
பாய்.
லட்டு. போகலாமாம்மா? எங்கம்மா போகலாம்? பீச் இல்லை, படத்துக்கு போகிறோம். ஆமாம், படம் பார்க்கலாமா போயிட்டு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பிட்டோம். நம்ம ஜி வரணும். ஜி வாங்க. ஜி ஜி என்ன பண்ணுறாரோ? போகலாமா?
போகலாம்.
போலாம்.
போகலாம் போகலாமா?
டன்.
டைம் ஆயிடுச்சு, அவசரமாக போகிறாரு. ஸோ நாங்கள் என்ன மூவிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் டேஸ்னாவே எல்லாருக்குமே அப்படியே எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் கபடி கொக்கோ அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பைசன். இப்போ நான் படம் முடிஞ்சிச்சு.
பைசன்.
இப்போ நான் கொஞ்ச நேரத்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் அப்படி ஒரு பைசனாக இருப்பேன். நான் என்கிட்ட பம்புக்கு இழுத்த
நீ எப்பவுமே நீ எப்பவுமே பைசன் மாதிரி தாண்டிக்கிற. இன்னைக்கு நாங்கள் வந்த மூவிக்கு
அப்படின்னு என்கிட்ட இனிமேல் வச்சிங்கன்னு ஒரே கத்து தான். எப்படி தாத்தா கத்துன்னு இருப்பாரு. அது மாதிரி.
விஷாந்த் போலாமா? வீட்டுக்கு போகலாமா விஷாந்த்? ஓகே கைஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். வா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம்.
பாப்கார்ன் சாப்பிடுவோமா?
ஆ
பாப்கார்ன் பாப்கார்ன் சாப்பிடுவோம்.
பாப்கார்ன் சாப்பிட்டு எனக்கு இங்கெல்லாம் வலிக்குது, வாய் வலிக்குது. பாப்கார்ன் சாப்பிட்டு உனக்கு
நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். லட்டு அங்கே பாரு, பாப்கார்ன் பாப்கார்ன் சாப்பிட்றியா லட்டு?
லட்டு தான் நல்லா சாப்பிட்டாரு. நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு வயில வலிக்குது.
தம்பி பீச்சுக்கு போவோமா
ஆ
தம்பி?
கத்து அடி. தாத்தா எப்படி கத்துனாரு அதுல? எப்படி கத்துனாரு தாத்தா? பாத்தியா?
வெட்டு வாங்கினவங்க கூட செத்து போயிட்டான். கண்ண மூடி கிழவன் கத்தினே வரான்.
தாத்தா பயங்கரமா கத்துனாரு. தொண்டையில சுண்ணாம்புலாம் போட்டு
அப்பவும் கத்துறான் பாத்தியா? நாய் கத்தி தான் வீங்கி போயிடுது. கத்தி கத்தி தான் வீங்கி போயிடுது. சுண்ணாம்பு போட்டிருக்காங்க ஆறணும்னு. அப்பவும் கத்துறான் பாரு.
தொண்டையில
டப்புன்னு தட்டிக்கணும். பக்கத்துல இருக்கிற டப்புன்னு தட்டிக்கணும் தொண்டையில. சைலண்டா கேவா.
தொண்டை வலியில சுண்ணாம்பு போட்டுனுங்கிறாரு.
அப்போ அங்க
இல்ல, செத்த போயிட்டாரு அவரு.
அவனே சைலண்டா செத்து போயிடறான். விட்டு வாங்கினவன்
அப்ப கூட கத்தினே இருக்கிறாரு. ஆ ஆ.
சத்தம் ஏன்னு சொல்லுவான், டேய் நானே செத்து போயிட்டேன் விட்றா, ஏன்டா கத்தினே.
ஐயோ ஐயோ.
விஷால்ட்ட விஷால்ட்ட சத்தம் சொல்லுவான் ஏந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆக போகிறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆகுது. ஸோ போயிட்டு அவ்வளோதான், போக வேண்டியது தான். பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய் ரெண்டு பாய் சொல்லு.
லட்டு பாய் சொல்லு.
பாய்.
ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காம வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த டைம்ல கூட சப்ஸ்கிரைப் கேட்குது.
கையோட பெல் பட்டன், கையோட பெல் பட்டன் அமுக்குங்க.
பாய்.